TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் கடுக்கா அப்படிங்கிற படம். இந்த படத்தில் விஜய் கௌரிஷ், சுமேகா, ஆதர்ஷ், மதிகாந்த், மஞ்சுநாதன், மணிமேகலை, சுதா மற்றும் பலரும் நடிச்சிருக்காங்க. படத்தை எழுதி இயக்கியிருப்பது S S Murugarasu. Kevin D Cost படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. Vijay Gowrish productions, Niyath media technology, Malar Mari movies இவங்கள ஒன்றா சேர்ந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. கடுக்கா அப்படின்னா நமக்கு சாதாரண தமிழ் மொழியில் ஒரு விஷயம் தெரியும். நமக்கு கடுக்கான்னு கொடுத்துட்டோம் அப்படின்வாங்க. கடுக்கானா ஏமாற்றிட்டோம் அப்படின்னு அர்த்தம். அதை நம்ப வச்சு ஏமாற்றிட்டோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதே மாதிரியான ஒரு நம்ப வைத்து ஏமாற்றுதல் வேலை நடக்கும் கதை திரைக்கதையில் இந்த படம் உருவாக்க உருவாக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த படத்துக்கு கடுக்கான்னு பொருத்தமான பேர் வச்சுருக்காங்க. கடுக்கான்னு வச்சா ஆணை குறிக்கும், க கடு பெண்ணுக்கு கடுக்கி அப்படின்னு ஒரு எதுவுமே இல்லை. அதனால அதையே சுருக்கமாக கடுக்கா அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க போல இருக்கு. நாயகன் விஜய் கௌரிஷ் எந்த வேலை வெட்டியுமே இல்லை, அம்மா உழைப்பில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கார் வீட்டில் உட்காந்து. அவர் டெய்லி காலையில் என்ன பண்ணுவார்னா, ஏதோ ஒரு நல்ல நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு ஆஃபீஸில் வேலைக்கு போகிற மாதிரி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் போய் நின்றுட்டு பஸ்ஸில் போகிற வர்ற பொண்ணுகளை எல்லாம் சைட் அடிச்சுக்கிட்டு இருப்பார். இதுதான் அவருடைய வேலை. அவர் சைட் அடிக்கிறதோட ஏதாவது ஒரு பொண்ணாவது நம்மளை பார்த்து லவ் பண்ணாதான் அப்படின்னு ஒரு ஏக்கத்தில் இருக்கார். இத்தனைக்கு அவருக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை, வேலை வாய்ப்பும் இல்லை, வேலையும் செய்யலை, அம்மா காசில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவருக்கு இப்போ உடனே லவ், யாரையாவது லவ் பண்ணணும்னு ஒரு ஆசை, எந்த பொண்ணாவது நம்மளை லவ் பண்ணுமா அப்படின்னு சொல்லி ஏமாட்டு பார்த்துக்கிட்டே இருக்காரு. இவரோட ஃப்ரெண்டு ஆதர்ஷ், அவரும் இவர் இவருக்கு சேர்ந்து தான் சில வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க வீட்டுக்கு ஏற்ற வீட்டுக்கு குடி வர்றாங்க சுமேகா. அந்த பொண்ணு பார்த்த உடனேயே லவ் பண்ணணும்னு தோணும், அந்த அளவுக்கு ஒரு அழகான சிரிப்போடு இருக்கிற பொண்ணு. அந்த பொண்ணை பார்த்த உடனே இவங்க இவருக்கு விஜய் கௌரிஸுக்கு காதல் வருது. அதனால் அந்த பொண்ணுக்கிட்ட போய் பேசுகிறாரு, வம்படியாக வந்து பேசுகிறாரு. அந்த பொண்ணு ஒரு சமயத்தில் நான் உங்களை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆதர்ஷ் அப்படிங்கிற இவரோட ஃப்ரெண்டு அவரும் இந்த பொண்ணை தனியாக ட்ரை பண்ணுறாரு. அந்த பொண்ணு ஆதர்ஷ்கிட்டையும் நான் உங்களை லவ் பண்ணுறேன்னு மாட்டி சொல்லுது. இப்போ ஒரே சமயத்தில் ரெண்டு பேரையும் ரெண்டு பேர்ட்டையும் I love you சொல்லி வச்சிருக்கு அந்த பொண்ணு. இப்போ ரெண்டு பேருமே தங்களை தான் அந்த பொண்ணு லவ் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படி சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக ஒரு சந்தர்ப்பத்தில் உண்மை தெரிஞ்ச உடனே அந்த பொண்ணையே நேராக கூப்பிட்டு, எங்கள் ரெண்டு பேரில் நீ யாரை காதலிக்கிற, யாரை கல்யாணம் பண்ண போகிற அதை சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்கிற ஒரு காரணமும் ஒரு முடிவும் தான் இந்த படத்துடைய ஒரு கிளைமாக்ஸ். ஆனால் இந்த படம் நம்ம விரும்பி பார்ப்பதற்கு ஒரே ஒரு காரணம் சொல்லணும்னா கொங்கு நாட்டு தமிழ். அவ்வளோ அழகான கொங்கு தமிழில் பேசி காட்சிக்கு காட்சி நம்மளை சிரிக்க வைக்கிறாங்க. சாதாரணமாக கொங்கு தமிழ் பேசினாலே நமக்கு ஒரு மாதிரியாக ஒரு ஒரு ஈர்ப்பாக இருக்கும். அந்த ஈர்ப்பு இந்த படத்தில் அப்படியே எல்லாரும் கொண்டு வந்திருக்காங்க. அதுலேயும் இந்த நாயகியோட அப்பாவாக நடிச்சிருப்பார், அவர் பேசுகிற டயலாக்லாம் பிரமாதம். அந்த கொங்கு வட்டாரத்தை தமிழில் முழுமையாக அந்த படத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த கொங்கு வட்டாரத்தில் அந்த கதை நடக்குது, கிராமத்தில் தான் நடக்குது அப்படிங்கிறதுனால. விஜய் கௌரிஷ் வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. அவருக்கு அவருடைய கேரக்டர் ஸ்கெட்ச் படி அவர் வேலைக்கு போவேன்னா உடனே கல்யாணம் பண்ணணும், உடனே லவ் பண்ணணும், கல்யாணம் பண்ணணும், இதுதான் அவருடைய ஆசை. அந்த ஆசைக்காக தான் உழைச்சிக்கிட்டு இருக்காரு. அதை பாவப்பட்ட ஜீவன்கள்லாம் இல்லை, காதலர்கள் அப்படி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவரும் இந்த காதலை காதலி ஏற்றுக்குவாளா மாட்டாளா அப்படி சொல்லி புலம்பிகிட்டு இருக்கிற ஒரு காட்சியும், அவரோட நண்பரோட திடீர்னு இந்த லவ் ஃபோர்ஸனில் க மோதல் வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிற காட்சியிலையும் ரொம்ப அழகாக நடிச்சிருக்காரு. அதுலேயும் அவர் தன்னை அறி தன்னை மாற்றிக்கிற கொள்கையே இல்லாத அளவுக்கு கடைசி வரையும் இப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் ஸ்கெட்சில் இருக்காங்க பாருங்க. இது மாதிரி ஊருக்குள்ள நிறைய பேர் இருக்காங்க, நிறைய இளைஞர்கள் இப்படி தான் வாழ்க்கையை அடிச்சுக்கிறாங்க. அது மாதிரியான ஒரு நல்ல ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு விஜய் கௌரிஷ். நிச்சயமாக அவரை பாராட்டுறோம். அவர் அவருடைய நண்பராக நடித்த ஆதர்ஷ், அவரும் தன்னுடைய பங்குக்கு இந்த பொண்ணுகிட்ட இல்லை ரீல் விட்டு டூல் விட்டு என்னென்னமோ சொல்லி பார்க்குறாங்க. அந்த காதல் தன் மீது அப்படின்னோடனே அவர் படுற ஒரு சந்தோஷம் இருக்கு பாருங்க. அந்த ஒரு செகண்டு ஒரு அருமையான ஒரு ஒரு இளைஞன் என்ன செய்வானோ அதை அவ்வளோ அழகாக காட்டியிருக்காரு. அப்புறம் அந்த பொண்ணு ஸ்வேமேகா பிரமாதமான நடிச்சிருக்கு. அந்த பொண்ணு நம்ம பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு மாதிரியே ரொம்ப எளிமையாக இருக்குது. அந்த பொண்ணு சிரிப்பில் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு அழகாக சிரிக்குது அந்த பொண்ணு. அந்த பொண்ணு அழகாக காட்டி அழகாக சிரிக்க வச்சு அழகாக நடிக்கவும் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாகவும் நடிச்சிருக்கு. அந்த கடைசி கிளைமாக்ஸில் ஒரு பார்வை பார்க்கும் பாருங்க பக்கத்தில் உட்காந்து, அதுதான் அந்த படத்துடைய உயிர் நாடி. இப்போ புதுசாக இன்னொருத்தர் ட்ரை பண்ணுறான், அவனுக்கு இந்த பொண்ணு எப்படி கடுக்கா கொடுக்க போகுது பாருங்க அப்படின்னு சொல்லுறதோட இந்த படத்தை முடிச்சிருக்காரு இயக்குனர். ரொம்ப அந்த சீன் வந்து இன்னும் கொஞ்சம் வசனத்தின் மூலமாக சொல்லி இருக்கலாம். நிறைய பேருக்கு பாதி புரியாமல் போகும் அபாயம் உண்டு. அந்த காட்சி இன்னும் கொஞ்சம் மெருகேற்றி சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற வசனத்தில் சொல்லியிருக்கலாம்ன்றது நம்முடைய கருத்து. ஆனாலும் படத்தில் டாக்கி போர்ஷன்ஸ்ன்னு பார்த்தா ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. படத்தில் இசை ஓரளவு தான் அந்த இசை நமக்கு பயன்படுது. அந்த பாடல் காட்சி இன்னும் கொஞ்சம் நல்ல இசையை போட்டிருக்கலாம். ஒரு ஒரு தடவை கேட்குற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் அவங்க பின்னாடி இசை இப்போ பரவாயில்லாமல் ஒரு கிராமத்து கதை என்பதோடு நகைச்சுவை படம் அப்படிங்கிறனால அதுக்கேற்றாப்புல கொஞ்சம் இசையை அமைச்சிருக்கார் இசையமைப்பாளர். படத்தில் ஒளிப்பதிவாளர் பிரமாதமான வேலையை பார்த்துருக்காரு. அந்த கிராமத்து வீடுகள், அந்த பழங்காலத்து வீடுகள், அந்த வீடுகளை சுற்றி சுற்றி ஒரு ரவுண்ட் அடிக்கும் போது இப்படி ஒரு வீட்டில், இப்படி ஒரு ஊரில் நம்ம போய் ஒரு கொஞ்ச நாள் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி நமக்கே ஏக்கம் வருது. அந்த அளவுக்கு ஒரு கிராமத்து வாழ்வியலை அழகாக படம் பிடிச்சு காட்டியிருக்காரு ஒளிப்பதிவாளர். அவருக்கு நமது பாராட்டுக்கள். படத்தொகுப்பாளர் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அந்த படத்தை தொகுத்து அவர் எடுத்து கொடுத்த காட்சிகள் அளவுக்கு தொகுத்து கொடுத்துருக்காரு. இன்னும் தொகுப்பு இடைவேளைக்கு பின்பு வரும் சில காட்சிகளை கொஞ்சம் நீளமாக இருக்குது, அதை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். குறைச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் பட்டுன்னு நமக்கு ம மனசில் உட்காந்துருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. படம் ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் ஒரு நல்ல ஜாலியான என்டர்டெயின்மெண்ட்டான நகைச்சுவை கலந்த ஒரு திரைப்படம். ரொம்ப காமெடியாக இருக்குது. ஜாலியாக போய் உட்காந்து ஒரு ரெண்டு மணி நேரம் பொழுதை கழிக்கணும்னு நினச்சிங்கன்னா அவசியம் இந்த படத்துக்கு இங்கே போய் பாருங்கள், ஒன்றும் தவறே இல்லை. நிச்சயமாக உங்களை இந்த படம் மகிழ்விக்கும். நன்றி, வணக்கம்.